நான் அரசியல்வாதியாக மாறவில்லை என்றால் நான் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் இனத்திற்குமான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு ஆயுத குழுக்களின் தலைவராக நான் மாறியிருப்பேன். நான் நேசித்த தலைவன் ஒன்று தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன், தமிழ்நாட்டில் மாவீரன் தமிழரசன். இவங்க இருவருமே வந்து இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்ட அப்பழுக்கற்ற மிகச்சிறந்த ஆளுமைகளாக நான் அவர்களை பார்த்து நான் வளர்ந்தவன், அரசியலுக்கு வந்தவன். அதனால எனக்கு இவர்கள் எல்லாம் இப்படிலாம் சொல்லும் போது ஒரே குடும்பத்துல அண்ணன் தம்பி அத்தனை பேருமே, ஒரு நாங்கள் 5 பேர் இருக்கிறோம், 5 பேர் மீது வழக்கு இருக்கும். அதுவும் சாதாரண வழக்கு இருக்குல்ல, வெடிகுண்டு வழக்கு, குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தை தாக்குற வழக்கில் நீங்கள் ஆதரவாக இருந்தீங்கன்னு விசாரணை கூட்டு போவாங்க, கியூ பிரிவு. இங்கே இலங்கை தூதரகத்தை இனப்படுகொலைக்கு எதிராக வெடிகுண்டு வச்சு தகர்த்த வழக்கில் என்ன கூட்டு போய் வச்சு விசாரணை, கியூ பிராஞ்சி. இதே மாதிரி தமிழ்நாடு விடுதலைப்படை வந்து அங்கே குள்ளஞ்சாவடி காவல் நிலையத்தில் வெடிகுண்டு வச்சப்ப லெனின் வந்து முத்தாண்டிக்குப்பம் காவல் நிலையத்தை தகர்க்க வந்து அது தவறாக வெடித்து அவர் இறந்தப்ப, அதே மாதிரி அரியலூர் ஜெயங்கொண்டம் ஆண்டிமடம் பகுதியில் தமிழ்நாடு விடுதலைப்படை ஏதாவது ஒரு தாக்குதல் பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் ஆதரவு சக்தியாக இருந்த எங்கள் அண்ணன் எங்களை என்னோட என் ஊரை சார்ந்த இளைஞர்களை விசாரணைக்கு அழைத்து செல்வது. உடனே அந்த என் ஊரில் இருக்கிற பெண்கள் அவங்க தாய் தாப்பெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் சத்தம் போடுவாங்க, கோச்சிப்பாங்க, உங்களால் தானே நீங்கள் அவங்களோட தொடர்பு இருந்தீங்க, அதனால் எங்கள் பிள்ளைங்களே காவல்துறை கூட்டு போயிட்டாங்க, வழக்கு போட்டாங்க, வெடிகுண்டு வழக்கு போட்டாங்க அப்படின்ட்டு. என்னோடு இருக்கிற பழகிய நண்பர்கள், எங்கள் ஊரை சார்ந்த தம்பிகள், இவங்கெல்லாம் மாட்டிக்கிட்டு அந்த வழக்கை சந்திக்கும் போது கடுமையான மன உளைச்சல், நெருக்கடிகள், இப்படி பல இன்னல்களை தாங்கி தான் நாங்கள் அரசியலில் நிலை பெற்றிருக்கிறோம். ஆனால் என்ன, அந்த ஒரு ஆயுத போராட்ட களத்தில் ஆதரித்து அதில் இந்திய அரசு, ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசு, கியூ பிரிவு, ஸ்பெஷல் பிரான்ச்சு, ஐபி என்ற எல்லா உளவு எல்லா விசாரணைகளையும் சந்தித்த காரணத்தினால இப்போ அரசியல் ரீதியாக வருகின்ற என்ஐஏவுக்கு எதிரான வழக்கு, சிஏவுக்கு எதிரான வழக்கு, டோல்கேட் வழக்கு, என்எல்சி வழக்கு, ஹைட்ரோ கார்பன் வழக்கு, மீத்தேன் வழக்கு, ஸ்டெர்லைட் வழக்கு, டாஸ்மார்க் எதிரான வழக்கு என்று இந்த அரசியல் ரீதியாக போடப்படுகிறது இல்லை. இந்த வழக்குகளை அதோடு ஒப்பிடும்போது இதெல்லாம் நமக்கு வந்து ஊருக்கா சாப்பிட்ற மாதிரி நாங்கள் எளிதில் இதெல்லாம் வந்து நான் எதிர்கொண்டு, ஆமாம், எதிர்கொண்டு நான் கடந்து போயிட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம்.
இப்போ நேற்று 2 நாளைக்கு முன்னாடி கூட கடலூர் நீதிமன்றத்துக்கு ஒரு வழக்கு சம்பந்தமாக ஆஜரானேன். அதனால ஆனால் என்ன ஒன்று ஒரு மகிழ்ச்சி, குரலற்ற மக்களின் பிரச்சனைகளுக்காக களத்தில் நின்று போராடி வழக்குகளை சந்திக்கிறோம். லஞ்சம், லாவண்யம், ஊழல், பாலியல் குற்றச்சாட்டு, அவதூறுகள், அந்த மாதிரியான எந்த வழக்குகளையும் நாம் சந்திப்பது இல்லை. அதனால ஒரு மன நிறைவு, எல்லாமே மக்களுக்காக தான். எங்கள் ஊரில் முந்திரி வியாபாரி ஒருத்தருடைய காவல்துறை அடித்து சித்திரவதை செய்து அவர் சிறையில் இறந்து போறாரு. அதுக்காக நீதி கேட்டு போராடுறோம்னா அதுக்கு சாலை மறியல் பண்ணுறோம், பிரச்சனை பண்ணுறோம்னா வழக்கு வந்து சந்திக்கிறோம். இப்படி என்னுடைய வாழ்க்கையை வந்து முழுக்க முழுக்க மிகப்பெரிய ஒரு வடுக்கள் நிறைந்த வாழ்வா. இதனால நாங்கள் இந்த அரசாங்கத்தை, அரச பயங்கரவாதத்தை, காவல்துறை நடவடிக்கை கடுமையாக எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரையிலும் வழக்கு தொடுத்து போராடுவதால எங்கேயாச்சும் அரசு வந்து எப்போ காத்துக்கிட்டே இருப்பாங்க, இவங்களை எப்போ நசுக்கலாம் ஒடுக்கலாம் அப்படின்னு. அப்படி பல வழக்குகளில் நான் வந்து மிகப்பெரிய துன்பத்தை துயரத்தை சந்திச்சிருக்கிறேன். என் கூட பிறந்த சகோதரர்களை கூட பல மோசமான வழக்குகள், இந்திய பினல் கோர்ட், இந்தியாவுடைய கிரிமினல் கோர்ட் எத்தனை பிரிவுகள் இருக்குதோ அத்தனை பிரிவு வழக்குகளையும், தேச விரோத வழக்குகள், கொலை வழக்குகள், கொலை முயற்சி வழக்குகள், வெடிகுண்டு வழக்குகள், ஆயுத கடத்தல் வழக்குகள்னு சொல்லி எல்லா வழக்குகளையும் போட்டு என்னுடைய இந்த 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 போர்க்குணத்துடன் போராளித்தனத்துடன் என்னோட சக இளைஞர்களை அணிதிரட்டி மக்களுக்காக களத்தில் நிற்பதை ஏற்றுக்கொள்ளாத அரசுகள், அரசு பயங்கரவாதிகள், அரசு உயரதிகாரிகள் பல வழக்குகளிலே என்னை சிக்க வைத்திருக்கிறார்கள். நானது, என் அண்ணன், என் தம்பி, என் குடும்பம் பல்வேறு துன்பத்துக்கும் துயரத்திற்கும் நாங்கள் ஆளாகி இருக்கிறோம். ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு வாழ்வு, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை என்பது என் வாழ்வில் இல்லை.